வணக்கம், நான் உங்கள் மாரநாதா பார்ம்ஸ். நண்பர்களே, இது வந்து லிவர் டானிக்கு, கால்சியம் டானிக்கு, சளி டானிக்கு, காய்ச்சல் டானிக்கு, ஆடுகளுக்கு புண்ணு வந்துச்சு அப்படின்னா ஸ்ப்ரே மருந்து. உங்களுக்கு என்ன மருந்து வேணுமோ நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். கம்மியான பட்ஜெட்டில் நம்மகிட்ட மருந்து கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான பட்ஜெட்டு அப்படின்னு சொல்கிறோம், அதனால் லோ லோ குவாலிட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. கம்மியான விலையில் நல்ல பொருளாக நல்ல மருந்துகள் நம்மகிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்மகிட்ட வளர்ப்புக்கு ஏற்ற எட்டயபுரத்து பொட்டுக்குட்டி, மேச்சேரி பட்டணத்து குட்டி, கோங்கு மாதிரி எந்த குட்டி வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடம் வந்து திண்டுக்கல்.